இன்றைக்கி நம்ம நார்த்து சென்னை ஸ்டைல் vadacurry எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலாக ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த டிஷ் ரொம்ப ஃபேவரட். அதுக்கு ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு நான் நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேன். இந்த டம்ளர் அளவுக்கு 2 டம்ளர் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து நான் 4 பேருக்கு பண்ண போகிறேன். அதனால் இந்த 2 டம்ளர் அளவுக்கு போதும் பருப்பு. இப்போ இந்த பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதை கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். இந்த கிரைண்டிங் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நைஸாக அரைச்சிடக்கூடாது. நம்ம ஒரு முறை அரைக்கும் போதே கீழே வந்து ரொம்ப நைஸாகவும் மேலே வந்து கொஞ்சம் பருப்பு பருப்பாகவும் இருக்கும். இந்த பருப்பு பருப்பாக இருக்கிறத கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டு ஒன் டைம் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் கரெக்ட் ஸ்டேஜுக்கு வரும். மேலே பருப்பு கொஞ்சம் கொர கொரணும், அடியில் கொஞ்சம் நைஸாகவும் அரைஞ்சி வரும். இதுதான் கரெக்ட் ஸ்டேஜு. இப்போது இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி ஆவி பிடிக்கிற தட்டில் வச்சு இதை வந்து இட்லி குண்டானில் வச்சு வேக வைக்கலாம். ரொம்ப நேரம் வேகக்கூடாது. இட்லி எந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுக்கிறோமோ அந்த ஸ்டேஜில் வச்சு எடுத்தால் போதும். இதில் கொஞ்சம் லாஸ்ட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து குழம்பு கொதிக்கும்போது இதை மிக்ஸ் பண்ணி ஊற்றுறதுக்காக. இப்போ இதை அவிச்சு எடுக்கிறதுக்காக ஆல்ரெடி நான் இட்லி குண்டானில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை வந்து கொதிக்க விட்டுட்ருக்கேன். எப்பவுமே பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுனதுமே எந்த பிளேட்டையும் வச்சிடக்கூடாது. தண்ணி நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்த பிறகு தான் நம்ம இட்லியாக இருக்கட்டும் இல்லை இந்த மாதிரி வந்து உருண்டைகளை ஆவி பிடிச்சி வைக்கிறதா இருக்கட்டும் இந்த ஸ்டேஜில் தான் வைக்கணும். இந்த மாதிரி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறதுனால நம்மளுக்கு இட்லி சீக்கிரமாக வெந்து வரும். அதுவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வரும். நான் இப்போது இட்லியும் ஊற்றி வச்சுக்கிட்டேன் இன்னொரு பிளேட்டில். இதை வந்து மூடி போட்டு வச்சு வேக விட்டுடலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து அது வெந்து வரத்துக்குள்ளே நம்ம இந்த மசாலாஸை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை, 5 பச்சை மிளகா. நான் இதில் வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்ப்பேன். ஸோ 5 பச்சை மிளகாவும் ஒரு கொத்து கருவேப்பிலை. இதுக்கு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து எடுத்துக்கலாம். 4 பேருக்கு தேவையான அளவுக்கு தான் நான் செய்ய போகிறேன். அதனால தான் நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்துக்கிட்டேன். கூடவே 2 தக்காளி, 2 மீடியம் சைஸ் தக்காளி. இது எல்லாத்தையும் வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாப்பிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட்டு கொடுத்துரும். வெங்காயம் கட் பண்ணுறதுலையுமே அது டேஸ்ட் கொடுக்குறதுன்னு ஒன்று இருக்குது. ஸோ நீட் நீட்டாக கட் பண்ணிட்டிங்கன்னா நம்ம கொஞ்சம் காரம் நல்லாயிருக்கும். அப்புறம் தக்காளி வந்து 4 பார்ட்டாகவும் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி வந்து ஸ்லைசஸாகவும் கட் பண்ணிக்கலாம். அது நம்மளோட இஷ்டம்தான். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு பேன் சூடானதுமே எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் டிஷ்ஷு நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுமே ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கணும். சோம்பு இதில் கருகக்கூடாது. சோம்பு ஜஸ்ட்டு பொரிஞ்ச பிறகு இந்த பட்டை, கிராம்பு, ஒரே ஒரு கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை. நான் கிராம்பு அதிகமாக எதுலேயுமே சேர்க்க மாட்டேன். ஸோ 4 பேருக்கு பண்ணுறதுனால நான் ஒரு கிராம்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். எதுவுமே கருகக்கூடாது. ஜஸ்ட்டு எண்ணெயில் பொரிஞ்சதுமே வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது மூணையும் போட்டு வதக்கிக்கலாம். இது சீக்கிரம் சாஃப்டாக வரதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டு நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இதுவுமே கருகக்கூடாது.
நிறைய எண்ணெய் ஊற்றி இருக்கிறதுனால இது டக்குன்னு ப்ரௌன் ஆகாது. நம்ம பார்த்துட்டே இருக்கணும். ப்ரௌன் ஆகலைன்னு சொல்லிட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருந்தால் அது லாஸ்ட்டில் கருகி போயிடும். ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா சாஃப்டாகி வந்துருச்சு. இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது, நான்வெஜ்க்கு ஆட் பண்ணுற மாதிரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஸ்பூன் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆஃப் ஸ்பூனே போதும் இதுக்கு. ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வதக்கிட்டே இருக்கும்போது நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியுமே வந்து ஆட் பண்ணி அதையுமே நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி இங்கே நல்லா சாஃப்டாக வதங்கணும்லாம் அவசியம் கிடையாது, ஓரளவுக்கு சாஃப்டாக வதங்கினாலே போதும். இப்போ சைட் பை சைடு நம்ம வந்து இந்த உருண்டையும் வந்து வெந்து வந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ரெண்டுமே சைமில்டேனியஸ் தான் பண்ணணும். ஒரு பக்கம் உருண்டையை வேக வைக்கணும், இன்னொரு பக்கம் மசாலாவும் ரெடி பண்ணிக்கணும். இப்போது இது வந்து நல்லா வதங்கி வந்ததுமே ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, நான் வீட்டு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இதில் ஆக்சுவலாக வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணுவாங்க, நான் அதை ஆட் பண்ணலை. வீட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு வழக்கம் போல் மிளகாத்தூள் ஆட் பண்ணதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுமே இது வந்து கொஞ்சம் எண்ணெய் திரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணி இதை வந்து கொதிக்க விட போகிறோம். நான் வந்து 4 பேருக்கு செய்கிறதுனால இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட போகிறேன். இது நல்லா கொதித்து வந்த பிறகு தான் நம்ம எடுத்து வச்சுருக்கிற உருண்டைகளை போட போகிறோம். இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். எப்பவுமே கல்லுப்பு பார்த்திங்கன்னா சமையல் பண்ணும்போதே தேவையான அளவுக்கு கரெக்டாக போட்டுருங்க, அதுதான் நல்லதும் கூட. இப்போ வந்து இது நல்லா கொதிக்கும் போது நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்ச கடலை பருப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிட்டு இதையுமே நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்லா கொதிக்கும் போது ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம அந்த உருண்டைகளை எடுத்து போட போகிறோம். அதை ஆட் பண்ணதுமே இந்த மாதிரி கொதித்து வரணும். இதுதான் கரெக்ட் ஸ்டேஜு இந்த உருண்டைகளை ஆட் பண்ணிக்கிறதுக்கு. இந்த உருண்டைங்க பார்த்திங்கன்னா அப்படியே ஆட் பண்ணக்கூடாது, இது கொஞ்சம் நசுக்கி விட்டு தான் ஆட் பண்ணணும். நான் ஏன் இதை ரெண்டுத்தையும் சைமல்டேனியஸாக பண்ண சொன்னேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் உருண்டைகளை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மசாலா ரெடி பண்ணிங்கன்னா இந்த உருண்டைங்க அதுக்குள்ளே ட்ரை ஆகிரும், ப்ளஸ் வந்து ஹார்டாகவும் ஆகிரும். இந்த மாதிரி ஹார்டாகவோ இல்லை ட்ரையாகவோ ஆகிடுச்சுன்னா வடைக்கறி சுத்தமாக நல்லா இருக்காது சாப்பிடும்போது. அதனால தான் வந்து ரெண்டுமே சைமல்டேனியஸாக பண்ணிக்கணும்னு சொன்னேன். ஆக்சுவலாக எண்ணெயில் வறுத்து கூட பண்ணலாம். இந்த மாவை வந்து வடை மாதிரி தட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்து அதை நசுக்கி அதுக்கப்புறமா குழம்புல ஆட் பண்ணுவாங்க. ஆனால் அதை விட அவிச்சு எடுத்து இந்த மாதிரி ஆட் பண்ணுறது தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஹெல்த்தியும் கூட எண்ணெயில் பொரிக்கிறத விட. இப்போது நம்ம நசுக்கி எடுத்தது எல்லாமே இந்த குழம்பு கொதிக்கிறதில்ல இதில் போட்டு ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து வேக வைக்கலாம். நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாகவே வெந்து வரும் வடைக்கறி. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால நான் இன்னும் கூட கொஞ்சம் நேரம் வேக விட போகிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட போகிறேன். சப்போஸ் நீங்கள் நிறைய பேருக்கு வேணும்னா இதுவே கரெக்ட் ஸ்டேஜாக இருக்கும். தண்ணியாக இருந்துச்சுன்னா கடலை மாவு கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் இங்கே வந்து கடலை மாவுலாம் எதுவும் கரைச்சி ஊற்ற போகிறதில்ல. ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் வேக விட்டோன்னா அது கரெக்ட் ஸ்டேஜுக்கு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதுதான் கரெக்ட் ஸ்டேஜு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு கொத்தமல்லி இலை வந்து தூவி விட்டுக்கலாம்.
இப்போ இங்கே பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணியாக தான் தெரியும். பட் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா கரெக்ட் கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரும், தண்ணியாகவே இருக்காது. இப்போ வடகரி ப்ரிப்பேர் ஆகிடுச்சு. இதோட பார்ட்னர் டம்ளர் இட்லி இல்லைனா எப்படி? அதனால் நான் வந்து டம்ளர் இட்லியும் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்களா, சாப்பிடும்போது கரெக்ட் கன்சிஸ்டன்சி வந்துச்சு. ஆக்சுவலாக கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு, தண்ணியாகவே இல்லை. இப்போ இதுதான் வந்து கரெக்ட் ஸ்டேஜ். இது ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். பார்க்க தான் ரெசிபி பெருசாக இருக்குது, பட் நீங்கள் சைமல்டேனியஸாக பண்ணிங்கன்னா சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம். எங்கள் வீட்டில் இந்த வடகறி எல்லாருக்குமே ஃபேவரட். நான் சொன்ன டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் இது ஃபேவரட் டிஷ்ஷாக மாறிடும்.